பக்கம் கிளைமேட்டு சூப்பராக இருக்குது மக்களே. இன்னைக்கு மழை வேறு வர்ற மாதிரி இருக்குது. மழை தூறிட்டு இருக்கு. ஆக்சுவலாக வேதாரண்யம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பதினேழு கிலோமீட்டர் வந்து நம்ம ட்ராவல் பண்ணோம் வேதாரண்யம் ரீச் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த வீடியோவை ஒரே கிளிப்பாக போட முடியாது. நான் வந்து இதை ஒரு சீரீஸாக எடுத்துகிட்டு போகிறேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு அஞ்சு ஆறு வீடியோ வரும்னு நினைக்கிறேன் வேதாரண்யம் வரைக்கும். ஸோ ஏன்னா முத்துப்பேட்டையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது கிலோமீட்டர் ரேஞ்சில் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நம்ம அறுபது கிலோமீட்டரையும் நம்ம வந்து ஸ்போர்ட்ஸ் பைக்கு வச்சில்ல கிடையாது. ரொம்ப ஸ்பீடாக போய் கவர் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது என்னமோ நார்மல் பைக்கு தான். ஸோ இதில் வந்து என்னால் ஆவரேஜாக ஒரு ஸ்பீடில் தான் போக முடியும். நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்க எனக்குன்னு நம்புகிறேன். என்னென்ன கொஞ்சம் பார்த்து போங்க. ஏறும்போது கொஞ்சம் மிரரில் வந்து பின்னாடி எதுவும் வண்டி வருதா அப்படின்னு இப்படி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏறுங்க, ரொம்ப நல்லது. இங்கே வேறு வேகத்தடை போட்டிருப்பாங்க. ஏன்னா இது ரொம்ப பெரிய முக்கம், எஸ் மாதிரி பாம்பு மாதிரி வளைஞ்சிட்டே போகும். பாருங்கள், நீங்களே பாருங்கள் இந்த வேகத்தடையிலேருந்து வேதாரண்யம் இன்னும் ஒரு பதினாறு கிலோமீட்ரு. இந்த கோடு வேறு போட்டிருப்பாங்க, அதில் வேகமாக போக முடியாது. ரொம்ப நல்ல விஷயந்தான். இதை பாருங்கள் எப்படியாப்பட்ட முக்கம் இது அப்படின்னு. அதுலேயும் இந்த கோடு வேறு. ஸோ அப்படி இருக்கும்போது சுற்றுற வேகமாக போக முடியாது. பைக்கில் போகிறவங்க பார்த்து சேஃபாக போங்க ஃப்ரெண்ட்ஸ். அடிக்கடி சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். இன்னும் ஒரு வேகத்தடை. வேதாரண்யம் நம்ப நண்பர்கள், நீங்கள் யாராச்சும் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் தயவு செஞ்சு லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஊரில் என்ன ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குதுன்னு சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பாக அதை வந்து நான் சொல்கிறேன். ஸோ உங்களையுமே முடிஞ்சால் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ நீங்களும் வரலாம். ஸோ இந்த ஊரோட சிறப்பம்சங்களை ஒவ்வொருத்தவங்களும் பதிவு பண்ணலாம். So all of you welcome to come on in our channel. பாருங்கள், சூப்பராக இருக்குது இந்த ஏரியா பக்கம் விவசாயங்கள். ஸோ தூத்தல் போட்டுட்டு தான் இருக்குது, தூறல் வந்து விழுந்துட்டு தான் இருக்குது. ஸோ நம்ம கோலை வந்து நம்ம அச்சீவ் பண்ணி தான் ஆகணும். தூறல், மழை, வெயில் எதுவுமே பார்க்க முடியாது. பார்க்கலாம். இருந்தாலும் மழைத்தூறல் அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம வண்டி ஓட்ட முடியாது. ஸோ சிரமம். ஸோ நின்று நின்றுட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போதைக்கு ஓரளவு மேனேஜ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அதனால தான் நான் நிற்காம போயிட்டே இருக்கேன். இப்போ மருதூர் கடத்தெரு வந்துட்டோம் நண்பர்களே, டெல்டா சொந்தங்களே.
இதுவுமே ஒரு சின்ன குறுகலான ஒரு ஏரியா தான், நேராக இருக்கும். அந்த இடத்துலலாம் பார்த்து போங்க, ரொம்ப ஸ்பீடு ஹை ஸ்பீடில் போகாதீங்க. கண்டினியூஸாக வேறு ரொம்ப நேரமாக வண்டி ஓட்டிகிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் ஒரு டென் மினிட்ஸு கேப். சூப்பராக இருக்குங்க இந்த இடம்லாம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. பச்சை பசேல்னு பார்க்கவே ஆசையாக இருக்குது இந்த ஏரியா பக்கம். ஸோ கண்டிப்பாக நேச்சர் லவர்ஸ் யாராச்சும் இருந்தீங்கன்னா இதை வீடியோ எடுத்து அப்படியே வந்து ஸ்டேட்டஸில் வச்சுருங்க. நம்மளால் முடிஞ்சால் ஒரு ஷார்ட்ஸு போடுவோம். இந்த ரோடெல்லாம் இப்போ கொஞ்சம் ரெனோவேட் பண்ணாங்க, பட்டு நம்ம ஃபுல்லாக போடலை. இந்த ரோடு ரெனோவேஷன் தான் பண்ணியிருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. மழை சீசன் வந்துருச்சு. பைக்கில் போகிறவங்க எல்லாருமே ஒரு ரெயின் கோட் ஒன்று வாங்கி பைக்லேயே வச்சுக்கோங்க சேஃபாக. ஸோ எந்த நேரத்தில் எப்படி மழை வரும்னு நம்மளால் கெஸ் பண்ணவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு நம்ம சேஃப்டியாக இருந்துக்கிறது நம்மளோட பொறுப்பு தான். இது ஒரு பஸ் ஸ்டாப்பு. வேதாரண்யம் ஒரு பதிமூணு கிலோமீட்டர் நம்ம வந்து ட்ராவல் பண்ணால் தான் வேதாரண்யம் ரீச் பண்ண முடியும். இப்போ பார்க்கலாம். ஆயக்காரன்புலம் ரோட்டரி சங்கம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது அப்படின்னு போர்டு வச்சுருக்காங்க. நன்றி ரோட்டரி சங்கம். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் நம்ம ஆயக்காரன்புலம் ரீச் பண்ணிடுவோம். ஸோ பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போட்டு நான் லைனில் நிற்கிறாங்க ரோட்டில் ஏறத்துக்கு. ஸோ பார்த்து சேஃபாக போங்க. வேதாரண்யம் இன்னும் பதிமூணு கிலோமீட்டர் நம்ம சொன்ன மாதிரி சூப்பருங்க. நம்ம ஆயக்காரன்புலம்னு ஒரு செல்ஃபிஸ் பாயிண்ட் பாயிண்ட் ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் ஆயக்காரன்புலமோட என்ட்ரன்ஸு. ஸோ என்ட்ரி ஆகிட்டோம் ஆயக்காரன்புலம். ஸோ நம்ம கடத்தருக்கு போவோம். கடத்தரு வழியாக தான் போக போகிறோம் இப்போது. ஸோ கொஞ்சம் தூரம் இருக்குது, போகலாம். ஸோ அகைன் ஹெல்மெட் போடுங்க நண்பர்களே. ஸோ மிரர்ஸை யூஸ் பண்ணி பாருங்கள், அங்கிட்ட எங்கிட்ட வண்டி வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ அங்கிட்ட வந்து வண்டியில் சைடு போட போகிறீங்கன்னா முடிஞ்ச அளவு இண்டிகேட்டர்ஸ் யூஸ் பண்ணுங்கள். ஸோ இங்கே பாருங்கள், ஒரு பாருங்கள் இண்டிகேட்டர் போட்டார். அப்போ இந்த சைடு ஏறவங்க போகிறாருன்னு அர்த்தம். நம்ம ஸ்லோ பண்ணி நம்ம ரைட்டில் ஏறிப்போம். ஸோ இது மாதிரி நீங்கள் இண்டிகேட்டர் போட்டிங்கன்னா பின்னாடி வர்றவங்களுக்கு ரொம்ப வசதியாக போகும். ஏன்னா நீங்கள் எந்த பக்கம் போகிறீங்கன்னா யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. நீங்கள் இண்டிகேட்டர் இண்டிகேஷன் கொடுத்தா மட்டும்தான் அது தெரியும். திடீர்னு ஸ்லோ பண்ணுறாங்க. இப்போ ஐயா பார்த்து போங்க, ஐயா மெதுவாக போகிறாங்க, பரவாயில்ல. நயரா பெட்ரோல் பங்க் தாண்டி போயிட்டுருக்கோம் இப்போ.
கிட்டத்தட்ட ஆயக்காரன்புலம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டோம். ஸோ அந்த பஸ்ஸு பட்டுக்கோட்டை தான் போகுது. வேதாரண்யம் டு பட்டுக்கோட்டை போயிட்டுருக்கு. இப்போது நம்ம இப்போ வந்த ரூட்டு தான் வாய்மேடு வழியாக பார்த்தீங்கன்னா கோபாலசமுத்திரம், அதில் வந்து லெஃப்ட் எடுத்து உப்பூர் வழியால் முத்துப்பேட்டை டவுனுக்குள்ளே போய் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு முத்துப்பேட்டையிலேருந்து இப்போ தம்பிக்கோட்டை, பரக்கலக்கோட்டை, தாம்பரங்கோட்டை வழியாக தாவரங்கு சாரி துவரங்குறிச்சி வழியாக பட்டுக்கோட்டை போய் ரீச் பண்ணிடுவாங்க. அணைக்காடு பைபாஸில் வெளியில் போகாமல் உள்ளுக்குள்ளேயே போயிட்டு பட்டுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட் போயிடும். ஸோ இதுதான் அந்த பஸ்ஸோட ரூட்டு. ஸோ ஆயக்காரன்புலம் கடத்தெரு வந்துட்டோம். இந்த கடத்தெரு கொஞ்சம் க்ரௌடாக தாங்க இருக்கும். ஸோ நம்ம தான் பார்த்து சேஃபாக போகணும். ஆயக்காரன்புலம் ஆனால் வந்து பெட்ரோல் பங்கு இல்லை. ஸோ நம்ம இப்போ ஆயக்காரன்புலம் வர்ற வழியில தான் இருந்ததே தவிர ஆயக்காரன்புலம் டவுனுக்குள்ளே, ஐ மீன் கடத்தெரு கூட பெட்ரோல் பங்க்ஸ் எதுவும் கிடையாது. ஸோ ஆயக்காரன்புலம் பொறுத்தளவில் என்ன ஃபேமஸ்ன்றதை ஆயக்காரன்புலம் நண்பர்கள் யாராச்சும் பார்த்துட்ருக்கீங்கன்னா இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுமாதிரி வேதாரண்யம் இன்னும் ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்குது நண்பர்களே. நம்ம பத்து கிலோமீட்டரில் வேதாரண்யம் ரீச் பண்ணிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், சிரமத்திற்கு மன்னிக்கவும், ஒரு கால் வந்துருச்சு, அதனால தான் வந்து இடையில வீடியோ கட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. பேசியாச்சு. ஸோ கண்டினியூ பண்ணுவோம். இன்னொரு பத்து கிலோமீட்டர் நம்ம வந்து ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வேதாரண்யத்தை வந்து ரீச் பண்ண முடியும். ஸோ ஆட்டோ ஒர்க் ஷாப் அங்கே ஒன்று இருக்குது. ஸோ நான் ஆட்டோ ஓட்டுறவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா இந்த ஒர்க் ஷாப் யூஸ் பண்ணிக்கங்க. சர்வீஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். சாமி நல்லா வச்சுக்கணும்ப்பா எல்லாருமே. நம்ம இங்கே இடையில ஒரு ஸ்டாப்பிங் ஒன்று போட்டுருவோம். ஸோ வண்டியை ரொம்ப நேரமாக ரன்னிங்லேயே இருக்குது. ஸோ நம்மளுக்கும் கொஞ்சம் ரெஸ்ட்டு தேவைப்படுது, தண்ணி குடிக்கணும். ஸோ அதனால் நம்ம பக்கத்தில் எதனாச்சும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நிற்க முடிகிற மாதிரி ஒரு நல்ல ஒரு இடமா இருந்துச்சுன்னா ஸ்டாப் பண்ணுவோம். ஸ்டாப் பண்ணிட்டு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு பக்கத்தில் ஒன்றும் இல்லை. எனக்கு ஆக்சுவலாக நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்குறேன் நண்பர்கள் சொந்தங்களே, டெல்டான்றது ஆக்சுவலாக எந்த மாவட்டத்தை உள்ளடக்கியது? டெல்டா மாவட்டம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒன்று தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருச்சி, அண்ட் then Thiruvarur, Nagapattinam தானே டெல்டா மாவட்டங்கள். இல்லை வேறு எதுவும் மாவட்டங்கள் வந்து டெல்டாவில் வருமா? நீங்கள் கொஞ்சம் யாரும் தெரிஞ்சவங்க இருந்தாக்க இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ டெல்டா மாவட்டம்ன்றது எதுலேருந்து எது வரைக்கும் வரும்ன்றதை.
எனக்கு ஷியோராக தெரியும் Thanjavur, Trichy, Pudukkottai and then Thiruvarur, Nagapattinam, delta. So வேறு எதுவும் மாவட்டங்கள் அடிஷனாக இருக்கா அதில் அப்படின்றத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ யாராச்சும் கடை ஓனர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா பட்டுக்கோட்டை சுற்று வட்டார பகுதிகளில் ஸோ உங்கள் கடையை வந்து ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னா, ஸோ உங்கள் கடையை வந்து எடுத்துகிட்டு வரணும் சோசியல் மீடியாவுக்கு அப்படின்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ நான் முடிஞ்சளவு வர ட்ரை பண்ணுறேன். ஸோ உங்களோட கடையை வந்து நம்ம வீடியோவில் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ கடையோட ஸ்பெசிஃபிகேஷன், ஸோ ஆஃபர்ஸு, வேறு எதுவும் எக்ஸ்சேஞ்சஸ் இது மாதிரி போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்டிமேஷன் பட்டுக்கோட்டை சுற்றி உள்ள மக்களுக்கு நம்ம கண்டிப்பாக கொடுப்போம். ஸோ இது வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் நான் பண்ணித்தரேன். ஸோ நீங்கள் இதுக்கு காஸ்ட் எதுவும் பே பண்ண தேவை இல்லை. ஸோ ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷனாக நான் மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகலான்னு தான் நினைக்கிறேன். இதில் எனக்கு ஏர்னிங்க்காக நான் வர கிடையாது. ஸோ மக்கள், நம்மளோட டெல்டா மக்கள் வந்து இதை தெரிஞ்சுக்கட்டும் அப்படின்றதுனால தான் பார்த்தீங்கன்னா நான் இதை பண்ணலான்னு ஒரு முடிவு. ஸோ ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். ஸோ இது இன்ஃபர்மே ஜஸ்ட் ஃபார் இன்ஃபர்மேஷனுக்கு தான். யாருனாச்சும் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். வேதாரண்யத்தை பொறுத்தளவில் என்ன எனக்கு தெரிஞ்ச சிறப்பம்சங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னா, அந்த ஒரு வேதாரண்யத்தில் ஒரு முக்கியமான கோவில் ஒன்று இருக்குது, பெரிய கோவிலாக. ஸோ நான் அதை காட்டுறேன். வேதாரண்யத்தில் அதேமாதிரி பீச் இருக்குது. ஸோ வேதாரண்யம் பீச்சு இங்கே பக்கத்தில் தோப்புத்துறைன்னு வேறு ஒரு ஏரியா இருக்குது. ஸோ அது இல்லாமல் வேதாரண்யத்துலேருந்து டுவார்ட்ஸ் சவுத் சைடு போனோம் அப்படின்னா ஒரு டென் கிலோமீட்டர்ஸில் நிறைய கோடிக்கரை கோடிக்கரைன்ற ஒரு ஏரியா இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி ராமர் பாதம்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்கும். ஸோ இங்கெல்லாம் நான் போயிருக்கேன். ஸோ நம்ம இன்னொரு தடவை போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக அந்த வீடியோவும் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். கோடிக்கரையும் இருக்குது. ஸோ அந்த ஏரியா மக்கள் உங்கள் ஏரியாவில் கோடிக்கரையில் என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குதுன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ நான் வேதாரண்யம் வரப்போ அப்படியே ஒரு நாள் வந்து கோடிக்கரையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். மழை வருது மக்களே, நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸு ஸ்டாப் பண்ணுவோம் வண்டியை. நான் நிப்பாட்ட முடியாது, வண்டி நிப்பாட்டியிருக்கு ஆல்ரெடி. நம்ம கொஞ்சம் தள்ளி போய் அங்கிட்டு போய் நிப்பாட்டலாம். இது ஒரு ஏரி, நல்ல ஒரு பெரிய ஏரி. எனக்குள்ள நிப்பாட்டலாமா? எஸ் ஷூர், எனக்குள்ள ஸ்டாப் பண்ணிடுவோம். ஸோ நான் கண்டினியூ பண்ணுறேன் மக்களே, இன்னொரு ஃபைவ் மினிட்ஸில்.